சிவபெருமான பத்தின நம்பிக்கை எப்ப வரும் பாத்தீங்களா நீங்க எந்த உறவெல்லாம் உண்மை நினைச்சீங்களோ எந்த உறவெல்லாம் மாறாம நிலைச்சிருக்கும் அப்படின்னு நினைச்சோமோ எந்த நட்பு நம்மளுக்கு கடைசி காலத்துல கூட கை கொடுத்து தூக்கி தூக்கிவிடும் நினைச்சமோ எல்லாமே ஒரு காலத்துல நம்ம பக்கத்துல இருக்கும்னு நினைக்கிறப்ப கூட ஒவ்வொன்னா நம்மளை விட்டு விலகும் அந்த உயிர் பயம் அப்படிங்கிறது அப்பதான் வர ஆரம்பிக்கும் எல்லாருமே போயிட்டாங்களே நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற சூழ்நிலை எப்ப மனசுல ஒரு ஒரு நம்பிக்கை யார் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன நம்மளால வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு இனம் புரியாத நம்பிக்கை ஒரு உத்வேகம் வந்து நமக்குள்ள ஏற்படும் அது நம்முள்ள இருக்கின்ற சிவன் நமக்கு தருகின்ற ஆறுதல் அப்படின்னு உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் அந்த 在怒敢怕的п日д